Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு தகவலோடு வந்திருக்குங்க. அதாவது நம்ம தமிழ் சினிமாவை தவிர மற்ற எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் கோடி வசூல்ன்றது அசால்ட்டாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் இந்தியன் டூ, வேட்டையன், லியோ, அடுத்தது கோட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் அடிச்சுன்னு இருக்கோம். ஆனால் ஒரு விஷயத்த நம்ம மறந்துடுறோம். ஹிந்தியில் மூணு படங்கள் வந்து ஆயிரம் கோடி கிராஸ் பண்ணியிருக்கு. அமீர் கான் ஒன்று, ஷாருக் கான் ரெண்டு, கேஜிஎஃப் கன்னடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படம் வந்து செகண்ட் பார்ட்டு ஒரு ஆயிரம் கோடி கொடுத்துருச்சு. தெலுங்குல ஆல்ரெடி பாகுபலி, ட்ரிபிள் ஆறு, இதோ இப்போ மீண்டும் பிரபாஸோடைய கல்கி படம் ஆயிரம் கோடி தொட்டுட்டு தான் இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களும் ஒரு மூணு படம் ஆயிரம் கோடி கொடுத்துட்டாங்க. நம்ம தமிழ் சினிமாவில் இன்னும் ஒரு படம் கூட ஆயிரம் கோடி தொடலை. ஸோ அது வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம வந்து என்னதான் இங்கே ஃபேன்ஸ் கூட சண்டை போட்டிருந்தாலுமே கூட நம்ம இண்டஸ்ட்ரி சேர்ந்த படம் எந்த படமே இது வரைக்கும் ஆயிரம் கோடி தொடலையே, எந்த படம் தொடும், எந்த படத்தை வந்து பெருசாக கொண்டாட போகிறோம் நம்ம அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு சன் பிக்சர்ஸ் வந்து இப்போ ஏற்கனவே நெல்சன் கிட்ட வந்து கொஞ்சம் தெளிவாகவே பேசியிருக்காங்க. சீக்குவல் எடுக்கிறதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. லைனாக வந்து படங்கள்லாம் தோல்வி அடைஞ்சிருக்கு. ஸோ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, நிதானமாக பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த படம் கண்டிப்பாக ஆயிரம் கோடி அடிக்கணும் அப்படின்றதுல ஷியோர் ஷார்ட்டாக வந்து எதிர்பார்க்குறாங்க. இது சம்மந்தமாக நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பார்க்காதவங்க போய் பாருங்க. இதில் முக்கியமான விஷயம்னாக்கா அடுத்த வருஷம் ரஜினி சார் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆக போகுது, அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது. ஸோ அடுத்த வருஷம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வருஷம் two thousand twenty five. So Rajini சாரோடைய அந்த சினிமா இண்டஸ்ட்ரியை பற்றினாக்கா அந்த ஐம்பதாவது வருஷத்தை பெருசாக பிரம்மாண்டமாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சன் பிக்சர்ஸ் அவங்களோட ரெண்டு படங்கள் கூலி அப்புறமேட்டா ஜெயிலர் செகண்ட் பார்ட் ரெண்டு படத்தையும் அடுத்த வருஷம் அவங்க விடுறதுக்கு தயாராகிட்டாங்க. கூலி படம் சம்மருக்கு கன்ஃபார்மாக வருது. அங்கேருந்து ஒரு நூறு நாள் கேப் விட்டு ஆகஸ்ட் மாதம் ஜெயிலர் ரிலீஸ் ஆன அதே டைமில் மீண்டும் ஜெயிலர் செகண்ட் பார்ட் அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகுது. இதற்கான வேலைகளை தான் அவங்க இறங்கியிருக்காங்க. ஸோ நெல்சன் கிட்ட பார்த்து பார்த்து பேசியிருக்காங்க. ஏன்னா சீக்குவல்ன்றது கொஞ்சம் ரிஸ்கான ஒரு காரியமாக இருக்குது நம்ம தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும். ஆனால் அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிடணும், ஆயிரம் கோடி அடிக்கணுன்றதை பற்றி பேசியிருக்காங்க. அதே போல் நெல்சன் அவர்கள் இது வரைக்கும் எந்த அளவுக்கு அவருடைய அந்த ஸ்கிரிப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்ரஸ்ல இருக்குன்றதை பற்றி ரஜினி சார் கிட்ட அநேகமாக இன்று பார்த்து பேசிடுவாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து எனக்கு. ஸோ இது வந்து ஒரு திடீர்னு ஒரு விசிட் அடிக்க போறாரு, திடீர்னு ஒரு மீட்டிங் மாதிரி வைக்கிறாங்க. ஸோ அவரோட அந்த பவுண்டர் ஸ்கிரிப்டை கொடுத்து இப்போ எந்த அளவுக்கு அந்த போயின்னு இருக்கு அப்டேட் பண்ண போறாரு ரஜினி சார் கிட்ட. ஏன்னா கதை வந்து ஓகே தானா, ஏன்னா நம்ம அரைச்சமாவே திரும்பி அரைக்கக்கூடாது. ஸோ அதனால கதை ஓகே தானா, எப்படி அவங்க ஸ்கிரிப்ட் கொண்டு போறாங்கன்றதை பத்தி அந்த ப்ராக்ரஸை பற்றி ரஜினி சார் கூட அவர் டிஸ்கஸ் பண்ண போறாரு. தேவைப்பட்டால் கதையில மாற்றம் கொண்டு கொண்டு வரதுக்கு தயார். ஏன்னா இப்போதான் அவர் கதையை எழுத ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். ஆனால் படம் கன்ஃபார்மாக அடிக்கணும், ஆயிரம் கோடி அடிக்கணும், ரெண்டு படமும் ஆயிரம் கோடி அடிக்கணும் அடுத்த வருஷம் அப்படின்றதுல இப்போ சன் பிக்சர்ஸ் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.